என்னோடு படித்தவர்கள் எல்லாரும் உயர்நிலை பள்ளியிலே மாத்திரமல்ல, கல்வியிலும் சிறந்து எல்லாரும் பட்டம் பெற்று வேலைக்கு செல்லும் பொழுது நான் மாத்திரம் ஒரு அட்டண்டராக இருக்க வேண்டுமா என்று அங்கலாய்த்தேன். அன்று கண்ணீரோடு வீட்டு திண்ணையிலே படுத்து உறங்கினேன். இங்குதான் முதலாவது என் வாழ்க்கையின் திருப்பு முனை. இரவிலே ஒரு சொப்பனம். சொப்பனத்திலே வானத்திலிருந்து ஒரு தூதன் இறங்கி வருவதை பார்க்கிறேன். அந்த தூதன் அருகில் வர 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 என்னையும் அறியாமல் அம்மா என்று அழைக்கிறேன். என் அம்மாவுடைய புகைப்படம் எனக்கு தெரியாது. மூன்று வயதில் மரித்தவர்களை அதனால் அம்மா என்று அழைத்த உடனே அந்த தூதன் அருகில் வந்து, மகனே ஏன் அழுகிறாய்? உனக்கு ஒரு தந்தை உண்டு, அவர் பரத்தில் இருக்கிறார், உன்னை நேசிக்கிறவர். பல காரியங்களை சொன்னார்கள். வேதாகமத்தினுடைய கையிலே கொடுத்து ஒரு வசனத்தை கோடிட்டார்கள் சொப்பனத்தில். அது எரேமியா முப்பத்தி ஒன்று பதினாறு. நீ அழாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள், நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்ணிமைகளை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைக்கு தகுந்த பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். கடைசியாக செல்லும் பொழுது அந்த வேதாகமத்தை என் கையிலே கொடுத்து ஆங்கிலத்தில், my son, read this, meditate on this, live by it.